வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா கோவில்பட்டி சுபா நகர் ஒரு பிளாட் வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி சுபாநகர் பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் அறுபது அடி ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த சைட்டு. இது எத்தனை சென்ட்டுனா ஆறு சென்ட் இருக்குது. இந்த பிளாட் வந்து ஆறு சென்ட்டு பிளாட்டு. பாருங்கள், இடத்த பாருங்கள், சுற்றி வீடு தான். அறுபது அடி ரோட்டு மேலேயே இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு. இந்த இடம் வந்து செம்மண் பூமி. இங்கே போர் போட்டால் அறுபது அடியிலேயே தண்ணி வந்துடும். உண்ணாமலை காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது. ஜீவன் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட் பக்கத்தில். பாருங்கள். Thank you friends.